ஐக்கிய அரபு அமீரகத்தில் அடுத்த வருஷத்தில் பெரும்பாலான துறைகளில் சம்பளம் உயரப்போகுது. அது என்னங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஐக்கிய அரபு அமீரகத்தில் சமீபத்திய கணக்கெடுப்பில் வெளியான தரவுப்படி நாட்டில் இருக்கக்கூடிய கால் பகுதிக்கும் அதிகமான நிறுவனங்கள் அடுத்த ஆண்டு ஊழியர்களோட எண்ணிக்கையை அதிகரிக்க போகிறாங்களாம். இது மூலமாக பலருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். மெர்சர் என்னும் நிறுவனம் வருடாந்திர சம்பள கணக்கெடுப்பு டோட்டல் ரீமுனரேஷன் சர்வேயை எடுக்கிறாங்க. இந்த சர்வேக்கு கீழே ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருக்கக்கூடிய எரிசக்தி, நிதி சேவைகள், பொறியியல், கட்டுமானம், ரியல் எஸ்டேட், உற்பத்தி, சில்லறை விற்பனை, மொத்த விற்பனை, சேவைகள், உயிர் அறிவியல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட 700க்கும் மேற்பட்ட நிறுவனங்களை ஆய்வு செஞ்சுருக்காங்க. இந்த ஆய்வுப்படி ஒவ்வொரு துறையிலையும் எவ்வளவு சம்பள உயர்வு இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. நுகர்வோர் பொருட்கள் துறையில் 4.5%, உயிர் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப தொழில்களை 4.2%, எரிசக்தி மற்றும் நிதி சேவை துறைகளில் 4% சம்பளம் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல துறைகளில் முதலாளி ஊழியர்கள் எந்த நிலையாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே சம்பளத்தை தரணுங்கிற முடிவுக்கும் திட்டமிட்டுட்டு வராங்களாம். ஐக்கிய அரபு அமீரகத்தில் பல இடங்களில் 2025இல் அடிப்படை சம்பளத்தையும் அதிகரிக்க போகிறாங்களாம். இந்த ஆய்வுலேயே AI மற்றும் டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷனை பற்றினதையும் ஆய்வு எடுத்தாங்க. இன்னைக்கு அமீரகத்தில் AI பயன்பாடு ரொம்பவே அதிகமாயிருக்கு. 74% மக்கள் வாரத்திற்கு ஒரு முறை AIயை பயன்படுத்துகிறாங்க. இதனால் வேலை வாய்ப்பு துறையே மாறியிருக்கு. பலரோட வேலையை AIயே பண்ணிட்டு போயிருது. இதனால் ஊழியர் மதிப்பு முன்பொழிவை உருவாக்குவது முக்கியம்னு இந்த ஆய்வில் சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.